Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு இன்ஸ்டன்ட் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி, அதுவும் ஹெல்த்தியாக ஃபில்லிங்காக செஞ்சு தரலாம். வீட்டில் இட்லி மாவு, தோசை மாவு, சப்பாத்தி மாவு இல்லாத சமயங்களில் இது மாதிரி சுவையாக ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. போட்டி போட்டுன்னு ரெண்டு எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அதிக டைமும் எடுக்காதுங்க, பத்து நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். இந்த பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பொருத்தமான ஒரு ஈஸியான சட்னியும் தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு மிக்சிங் பவுலில் மாவை கலந்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு, அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கங்க. நான் வறுக்காத ரவை தான் சேர்த்துருக்கேன், வறுத்த ரவையாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். கூடவே அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தயிர். நீங்கள் கப்பில் அளந்துங்க இல்லை டம்ளரில் அளந்துங்க, எதாக இருந்தாலும் ஒரே அளவாக இருக்கட்டும். இப்போ தயிர் எடுத்த கப்பிலே ஒரு கப் அளவுக்கு தண்ணீர், ஒன்றுலேருந்து ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணீர் தேவைப்படும். உங்கள் தேவைக்கேற்ப சேர்த்து கட்டிகள் இல்லாமல் மாவை நல்லா இது மாதிரி ஸ்மூத் பேட்டராக கலந்துக்கங்க. இந்த அளவுக்கு கலந்துட்டு இதை அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுடுங்க. அப்படியே ஒரு ஆறுலேருந்து எட்டு நிமிஷம் ஊறட்டும். ரவை சேர்த்துருக்கோம், ஊறினா தான் சாஃப்டாக கிடைக்கும். இப்போ ஒரு கடாயை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் ஆறு பச்சை மிளகாயை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. உங்கள் காரத்துக்கேற்ப கூடுதலாகவோ கம்மியாகவும் சேர்த்துக்கங்க. கொஞ்சம் கார சாரமாக இருந்தால் தான் சைடிஷ் நல்லாயிருக்கும். இப்போ பச்சை மிளகா லைட்டாக வதங்கி வந்ததும் இதோட ரெண்டு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான புதினா சேர்த்து அதையும் லைட்டாக வதக்கிக்கங்க. ரொம்ப வதக்க வேண்டியதில்லை. லைட்டாக இது மாதிரி இலைகள்லாம் சுருண்டு வந்ததும் இதை அப்படியே ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. ஓரளவுக்கு ஆறட்டும். இப்போ இதே ஃப்ரை பேனில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம். இப்போ கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்ச பிறகு இதோட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே மூணு பச்சை மிளகா, சின்ன துண்டு இஞ்சி பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கங்க. பச்சை மிளகா, வெங்காயம், இஞ்சி எல்லாம் ஓரளவுக்கு வதங்கி வந்ததும் இதோட ஒரு மீடியம் சைஸ் கேரட் ஒன்று துருவி சேர்த்துக்கங்க. இதில் உங்களுக்கு என்ன வெஜிடபிள் வீட்டில் இருக்கோ அது எல்லாத்தையுமே துருவியோ கட் பண்ணியோ சேர்த்துக்கங்க. துருவி சேர்த்திங்கன்னா சீக்கிரமாகவே வதங்கி வரும். இப்போ கேரட் வதங்கி வந்ததும் இதோட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை மல்லி இலைகளை பொடியை கட் பண்ணி சேர்த்து நல்லா அந்த சூட்லேயே கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அப்படியே ஆறட்டும். இப்போ மிக்சர் ஜார் எடுத்துக்கங்க. அதில் நம்ம வதக்கி வச்ச பச்சை மிளகா புதினாவை சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட அரைக்கப் அளவுக்கு பொடியாக கட் பண்ண தேங்காய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் துருவியும் சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு அஞ்சு பூண்டு பல்ல உரித்து சேர்த்துக்கங்க. கூடவே சின்ன துண்டு புளி, ஒரு டீஸ்பூன் சீரகம், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணீர் விட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அவ்வளோதான், சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான சட்னி ரெடி ஆகிடுது. இதை அப்படியே மிக்சிங் பவுலில் மாற்றி தாளித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மூடி வச்ச மாவை திறந்து பார்த்துக்கலாம். ரவை நல்லா ஊறி மாவு திக்காக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்துக்கங்க. ரொம்பவும் திக்காக இருக்கக்கூடாது, கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்துக்கங்க. அதிகமாக தண்ணீர் சேர்க்க வேண்டியதில்லை. சேர்த்து மாவை நல்லா கலந்துக்கங்க. இந்த மாவில் சோடா உப்பு ஈனோ எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. இந்த அளவுக்கு மாவை கலந்துட்டு இதில் நம்ம வதக்கி ஆற வச்ச வெஜிடபிள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம், கேரட் எல்லாம் வதக்கி வச்சோம்ல, அதை எல்லாத்தையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கூடவே இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கங்க. அவ்வளோதான், மாவு ரெடி ஆகிடுத்து. ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, இட்லி மாவு பதத்துக்கு தான் இருக்கணும். இதே மாவை நீங்கள் அப்படியே இட்லி பிளேட்டில் எண்ணெய் தடவி ஊற்றி சுட்டு எடுக்கலாம் ராகி இட்லியாக. இன்றைக்கி நம்ம பன் தோசை தான் செய்ய போகிறோம். அதுக்கு இது மாதிரி நான்ஸ்டிக் கடாய் இருந்தால் சூடு பண்ணிக்கோங்க, இல்லாட்டி நீங்கள் ஆப்ப கடாய் கூட சூடு பண்ணிக்கலாம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு சூடானதும் ரெண்டு குழிக்கரண்டி அளவு மாவை ஊற்றி ஈவனாக சமன்படுத்திக்கங்க. ரொம்ப பெருசாக இல்லாமல் இது மாதிரி குறுகலாகவே சமன்படுத்திட்டு இதை அப்படியே மூடி வச்சு ஒரு முப்பது செகண்ட் அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. அப்போ தான் உள்ளேயும் வெந்து மேலேயும் முருவலாக கிடைக்கும். இப்போ முப்பது செகண்ட் ஆனதும் திருப்பி போட்டுக்கோங்க. பாருங்கள், ஓரங்கள்லாம் நல்லா முருவலாக வெந்து செவந்து வந்திருக்கு. இப்போ திருப்பி போட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டிங்கன்னா மேலேயும் நல்லா மொறு மொறுன்னு உள்ளே நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாக கிடைக்கும். சூப்பராக வந்திருக்கு பன் தோசை. இதே மாதிரி மாவெல்லாத்தையும் சுட்டு எடுத்துக்கங்க. இப்போ சுட்டு எடுத்ததை அப்படியே பிளேட்டில் மாற்றி இது கூட நம்ம அரைச்சி எடுத்த ஈஸியான டேஸ்டியான சட்னியை வச்சு பரிமாறி பாருங்கள். ரெண்டு மூணுன்னு எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல சுவையாக அருமையாக இருக்கும். வீட்டில் இட்லி தோசைக்கு மாவு இல்லாத சமயங்கள்லையும் நீங்கள் இது மாதிரி ஹெல்த்தியாக காலை மாலை செஞ்சு கொடுக்கலாம். ஸ்கூல் விட்டு பசியோடு வரும் பசங்களுக்கு கூட நீங்கள் மாலை நேர உணவாக இது மாதிரி சட்டுன்னு செஞ்சு கொடுக்கலாங்க. ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். ரவை சேர்த்ததுனால மேலே நல்லா மொறு மொறுனும், ராகி மாவு சேர்த்ததுனால உள்ளே நல்லா சாஃப்டாகவும் அருமையாக இருக்கும். வெஜிடேபிளோடு சேர்த்து சாப்பிட இதை நம்ம அரைச்ச சட்னியோடு தொட்டு சாப்பிட்டு பாருங்கள். அடாடாடா, அவ்வளோ அருமையாக இருந்தது. இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த இன்ஸ்டன்ட் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.